இந்த ஒரு ரூபா இது நைன்டீன் எயிட்டி ஃபைவ். இந்த காயின் வந் இந்த நோட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த நோட்டு வந்து எங்கள் பழைய இல்லை எங்கள் ஆயாவுடைய பொருள்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த டப்பாவில் இருந்துச்சு. இது ஒரு அஞ்சு ரூபாய் நோட்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான். அப்போ தான் இந்த நோட்டு எனக்கு கிடச்சிது. என்கிட்ட ஒரு குட்டி பிள்ளை வந்து குட்டி குட்டி குழந்த ஒன்று என் கையில் கொடுத்துச்சு இதை. அதை ரொம்ப பத்திரமா <laughs> வச்சுருக்கேன் இது வரைக்கும். இது மாதிரி யூஸ் ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பத்திரமா பார்த்துருந்துருப்பேன். இது எல்லா காசுமே எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு. எந்த காசுமே வெளியிலேருந்து இன்னும் ஒன்றும் வாங்கலை. யார்கிட்டையுமே கேட்கல, பழைய காசுலாம் இருக்கா போதான்னு இந்த மாதிரிலாம் கேட்டு வாங்கலை. எல்லாமே எங்கள் வீட்டில் தான் இருந்தது. உங்கள்கிட்ட இருந்தால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன் வேலைக்கு. பார்க்கவே நல்லா இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.